ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜானகீகாந்த ஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராம. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் व्रजामि சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகா சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களுடைய பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. எல்லோருக்கும் தீபாவளி திருநாள், நரக சதுர்தசி திருநாள் அனுகிரகம், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதம், நமஸ்காரம். ஈஸ்வரானுகிரகம். நரக சதுர்தசிங்கிறது மகா புண்ணிய காலம். துலா மாசத்துல வரக்கூடிய சதுர்தசி தினத்துல பகவானை எப்படி ஆராதனை பண்ணணும், அந்த தினத்தை எப்படி நாம் கொண்டாடணும், எப்படி அனுஷ்டிக்கணும். தேவாதி தேவர்கள் எல்லாம் பூமியை நோக்கி வரக்கூடிய தினமாக இருக்கு. ஜெகன்மாதாவான கங்கையாகப்பட்டவள் ஹிமாச்சல பர்வதத்துல ஆகாசத்துல பிரம்மாவனுடைய கமண்டலத்துல இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தமா திருவிக்ரமாவதாரம் எடுத்த போது அந்த திருவிக்ரமாவதாரத்தினுடைய பாதத்தை பூஜை பண்ணி அதற்கு அபிஷேகம் பண்ணி அது ஹிமாச்சல பர்வதத்துல பெருக்கெடுத்து ஓடுறத பகீரதனாகப்பட்டவன் தபஸ் பண்ணி பூமிக்கு எடுத்துட்டு வந்து பூமியில யாருமே தாங்க மாட்டாளேன்னு கங்கை கேட்கும்போது அதற்கு பிரதானமா பரமேஸ்வரனாகப்பட்டவன் அந்த கங்கைய தானே ஏத்துண்டு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றேன் அப்படின்னு சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ண புண்ணிய தீர்த்தமான அந்த கங்கையாகப்பட்டவள் அப்படி பெருக்கெடுத்து கங்கோத்திரியில தன்னை வெளிப்படுத்தி கொண்டு அதற்கு பிற்பாடு பற்பல திவ்ய தேசங்களோட திவ்ய கஷேத்திரங்களோட வாரணாசியை அடைஞ்சு கடைசியா ரொம்ப அழகா திவ்யமான சமுத்திரத்துல போய் ஜாகனவிங்கிற அந்த திருநாமத்தோட கூட ரொம்ப அழகா அந்த சமுத்திரத்துல போய் சேரக்கூடிய இடத்துக்கு கங்கா சாகரத்துல போய் சேர்றா. அப்பேற்பட்ட கங்கையாகப்பட்டவள் நம்முடைய கிரகத்துக்கு வரா.
கங்கை வந்தால் என்னாகும் அப்படின்னா அந்த இடம் தேவலோகமா மாறிவிடுறது, தேவ பவனமா மாறிவிடுறது. அப்பேற்பட்ட கங்கைய நாம பூர்ண கும்பம் கொடுத்து நமஸ்காரம் பண்ணக்கூடிய ஒரு திருநாள் தீபாவளி நாள். எந்த ஜலமா இருக்கட்டும், ஆத்து வாசல்ல தொட்டி தண்ணியிலேருந்து ஆரம்பிச்சு நாம குளிச்சு கீழே ஓட போட தண்ணி கூட ஸ்நானம்னு நான் சொல்லலை, ஏன்னா நாம் அனுஷ்டானமா பண்ணுவோமான்னு தெரியாது. அந்த ஜலம் கூட கங்கையாயிடுறாளாம். அதனால ஸ்நானத்துக்குன்னே ஒரு பண்டிகை, விழா, கொண்டாட்டம், கோலாகலம், உற்சவம். அதுதான் நரக சதுர்தசிங்கிற மகத்தான புண்ணிய காலம் தீபாவளி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். ஆவலிங்கிற அந்த சொல்ல எடுத்துட்டோம் அப்படின்னா ஆன்னா ஆன்மா, ஆன்மாக்கள் பகவானுடைய சரணத்தை எதன் மூலமா அடைகிறதுன்னா வெளிச்சம் மூலமா அடைகிறது. ஆவலின்னா வரிசை, தீபத்தை வரிசையாக வைத்தல், தீபத்தை வழிபடுதல். ஆகவே தீபாவளி அப்படிங்கிற ஒரு சொல். இதை தான் நாம கொண்டாடுறோம். இது எந்த தினத்துலன்னா துலா மாசமா இருக்கிற இந்த மாசத்துல, அதாவது இந்த துலா மாசம்ங்கிற கணக்குன்னா துலா கோள், இதுக்கு முன்னாடி மற்ற மாசங்கள், இதுக்கு பின்னாடி மற்ற மாசங்கள். அதனால இந்த மாசம் நேர்கொண்டு இருக்கு. இந்த மாசத்துல நம்மளுடைய கிரகத்துக்கு தேடி வரா, இந்த மாசத்துக்கே அதான் பெருமை. நம்முடைய கிரகத்துக்கு தேடி வரா. என்னைக்குன்னா சதுர்தசி, தேய்பிறை சதுர்தசி, அமாவாசைக்கு முந்தைய நாள் உதய காலத்துல சூரியோதயம் ஆகிறதுக்கு 1.5 நாழிகை ரொம்ப விசேஷம். அதற்கு முன்னாடி 1.5 நாழிகை அளப்பரியது. அதனால நாழிகை பிரமாணம் அப்படி இருக்கு. காலப்பிரமாணம்னு எடுத்துட்டோம்னா உதய காலத்துல அருணோதயத்துக்கு முந்தி 3 மணியிலிருந்து 5:30 மணி வரைக்கும் ரொம்ப உத்தமமான காலம். இந்த காலத்துல பகவானை நினைச்சு ஒரு ஸ்நானம் பண்ணணும். இது எப்படி பண்ணணும்னு இருக்கு. சாதாரணமா அந்த அபியங்க ஸ்நானம், அதாவது எண்ணெய் தேய்த்து குளிச்சல்ங்கிறது சூரியோதயமான பிற்பாடுதான் உண்டு. ஆனா அன்னைக்கு பாருங்க, சூரியோதயத்துக்கு முன்னாடி ஸ்நானம் பண்ண வேண்டியது. சூரியோதயத்துக்கு முந்தி பகவானுக்கு முன்னாடி ஒரு பலகாயை போட்டு நாம் அணிஞ்சுக்கக்கூடிய வஸ்திரங்கள் எல்லாம் சந்தனம் குங்குமம் சாத்தி அதை அழகா வரிசைப்படுத்தி பக்கத்திலேயே நம்ம ஆத்துல பண்ணின சேஷ பலகாரங்களை பக்கத்துல வச்சு ஒரு பாத்திரத்துல நல்லெண்ணெயை வச்சு அதுல ரெண்டே ரெண்டு மிளகை போட்டு பகவானுக்கு முன்னாடி இதெல்லாம் வச்சு அதுக்கு பிற்பாடு சின்னதா ஒரு பலகா போட்டு அந்த பலகா கோலம் போட்டு அலங்கரிச்சு சின்ன குழந்தையிலேருந்து பெரிதுவா வரைக்கும் அதுல ஒத்தொத்தரா உட்கார்ந்துட்டு ஆத்துல இருக்கக்கூடிய பெரியவாளாகப்பட்டவா அந்த எண்ணெயை எடுத்து அந்த குழந்தையினுடைய தலையில வைக்கிறத இந்த குழந்தை தீர்க்காயுசோட இருக்கணும்னு சொல்லி வச்சு, சின்ன குழந்தையா இருந்தா வலது தொடையில 7 பொட்டு எண்ணெய் வைப்பா. இந்த 7 பொட்டு எண்ணெயும் என்ன சொல்லுவா அப்படின்னா, நீ எப்படி இருக்கணும் தெரியுமா, நீ எப்படி பேர் புகழோடு இருக்கணும் தெரியுமா, உனக்கு என்னென்ன சௌபாகியம்லாம் வரணும்னு தெரியுமான்னு சொல்லி ஒரு ஸ்லோகத்தை சொல்லுவா. அஸ்வத்தாமா பலிர்வியாச ஹனுமஞ்ச விபீஷணா கிருப பரசுராமச்சைவே சத்தைதே சிரஞ்சீவினா. இந்த 7 பேர் மாதிரி நீங்க சிரஞ்சீவியா இருக்கணும்னு சொல்லி 7 பொட்டு எண்ணெய் தொடையில வச்சு அதுக்கு பிற்பாடு தலையில வச்சு கௌரி கல்யாணம் பாடி சுட சுட தாமிர பாத்திரத்துல வெந்நீர் எடுத்துட்டு வந்து கொண்டாந்து கொட்டி அது அப்படி அழகா விளையாடி அந்த ஜலத்தை எடுத்து தலையில ஊத்துறத கங்கா ஸ்நானம். தைலே லட்சுமி ஜலே கங்கா தீபாவளி வசேத்தினே அப்படின்னு தீபாவளி தினத்துல நம்பாத்துல பிரத்யட்சமான கங்கையாகப்பட்டவள் வராள். ஆதூவாதி பிதாமகஸ்ய நிஜம வியாபார பாத்திரே ஜலம் பசாத் பன்னகசாயினோ பகவதா பாதோதகம் பாவனம் பூஜஸ்சம்புஜடா விபூஷணமனே ஜகனோர்மகர்ஷேரிதம் கன்யாம் கல்மஷநாசினீம் பகவதே பாகீரதி பாதுடா அப்படின்னு காலையிலேயே அந்த அந்த அழகா இருக்கக்கூடிய உஷ்ணோதகமான அந்த வெந்நீர் எடுத்து சரீரத்துல சேர்த்துட்டு கங்கையை நனைச்சி ஸ்நானம் பண்ணி அதுக்கப்புறமா புத்தாடையை எடுத்து பெரியவா கையில வாங்கிட்டு அதை உடுத்தி கொண்டு சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணி பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணி வாசல்ல போய் ஒரு உல்கா தானம், உல்கா ஹஸ்தத்தை சேர்க்கணும், ஒரு தீபமேத்தனம், பட்டாசு வெடிக்கிறது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு பண்ணணுமானா அவசியம் பண்ணணும். யாருக்கெல்லாம் இந்த ஸ்நானம்னா எல்லாருக்கும் சொல்லியிருக்கு. யாருன்னா பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், வானப்பிரஸ்தா, சந்நியாசி, வயது முதிர்ந்தவா, சின்ன குழந்தை, அத்தனை பேருக்கும் தீபாவளி ஸ்நானம். யாருக்கும் விலக்கு கிடையாது, எல்லாரும் பண்ணணும். அப்புறமா கிடையாது, சூரியோதயத்துக்கு முன்னாடி பண்ணினாத்தான் அந்த பலன். தீபாவளி அன்னைக்கு 11 மணிக்கு நான் எழுந்துட்டு அதுக்கப்புறமா நான் கங்கா ஸ்நானம் பண்றேன்னா அது கங்கா ஸ்நானம் கிடையாது, காவேரி ஸ்நானத்துக்கு கூட ஏத்துக்கப்படாது.
பகவான் நாமாவை ஸ்மரண பண்ணிட்டே இருக்கணும். கலியுகத்துல பகவான் நாமாவை விட்டா வேற கதி கிடையாது. அதனால பகவான் நாமாவை ஜபிச்சுட்டே இருக்கணும். பகவான் நாம ஜபிக்கிறதுனால மட்டும்தான் நல்லா இருக்கும்னா என்னன்னா, இப்படி கங்கா ஸ்நானம் பண்றதுனால இன்னும் சாஸ்திரம் நிறைய விதிச்சிருக்கு. ஒரு கையில நாயுருவியை பிடிச்சுக்கோ, நாயுருவியை தலையில சுத்தி போடு, அப்படிலாம் நிறைய சொல்லியிருக்கு. அதெல்லாம் இதை நீங்க பண்ணினாலே யதேஷ்டமானது. தீபாவளிக்கு முந்தைய நாள் ஒரு யம தீபம் ஏத்தணும். யமாய தர்மராஜாய மிருத்யவே சாந்த காஜ ச வைவஸ்வதாய காலாய சர்வபூதக்ஷயாய ச ஔதும்பராய தத்னாய நீலாய பரமேஷ்டினே பிருகோதாய சித்ராய சித்ரகுப்தாய வை நமோ நமஹ. பல பேருக்கு சந்தேகம், இந்த யம தீபம் எந்த திக்க நோக்கி ஏத்துறதுன்னு. 4 திரி போடுங்கோ, 4 திக்குக்கும் ஏத்துங்கோ, நிறைய எண்ணெய் விடுங்கோ. இன்னைக்கு தான் இந்த யம தீபம் ஏத்தின பிற்பாடு தர்மராஜா சந்தோஷப்படுறார். தர்மராஜா சந்தோஷப்படுறதுனால சித்திரகுப்தன் சந்தோஷப்படுறான். தர்மராஜா சித்திரகுப்தன் சந்தோஷப்படுறதுனால யமலோகத்துல இருக்கக்கூடிய யமகிங்கரால்லாம் சந்தோஷப்படுறா. யமகிங்கரால்லாம் சந்தோஷப்படுறதுனால உங்களுடைய பித்ருக்கள் சந்தோஷப்படுகிறார். உங்க பித்ருக்கள் அதனால உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்றா. உங்க கிரகத்துல ஒரு காலத்திலையும் தாரித்திரியம் வரப்படாது, இருட்டு வரப்படாது அப்படின்னு அவ ஆசீர்வாதம் பண்றான். ஏன்னா நரகாசுரனாகப்பட்டவனை வதம் பண்றதே, கீழே விடறதே, எல்லாரும் கோஷிக்கிறதே அவன் சொன்னானா சந்தோஷமா கொண்டாடட்டும், ஒரு தீபம் ஏற்றட்டம்னு அவனே பிரார்த்தனை பண்ணிட்டானா. ஏன்னா அவன் இருந்த கஷேத்திரத்துக்கு பிராக் ஜோதிஷபுரம்னு பேரு. சூரிய பகவானை கூப்பிட்டுட்டு வந்து தன்னுடைய பட்டணத்துல கட்டிட்டு இருந்தான். ராத்திரியே கிடையாது, முழுக்க பகல் தான். எப்ப பார்த்தாலும் சூரியன் இருந்துட்டே இருப்பார். அதனால மற்ற இடமெல்லாம் இருட்டா இருக்கு, ஒன்று இருக்கக்கூடிய பிரதேசம் மட்டும் வெளிச்சமா இருக்கு. யாராலையும் அனுஷ்டானம் பண்ண முடியல. மகாவிஷ்ணுட்ட பிரார்த்தனை பண்றத சத்யபாமாவோட கூட பிராக்ஜோதிஷபுரங்கிற காமகிரி காமாக்கியால போய் அவனை சம்மாரம் பண்ணி அவன் கீழே விடறத பூஸ்பர்சம் பட்டு அவனுக்கு புத்தி வந்து பகவானே என்ன மாதிரி யாரும் இருக்கப்படாது, அந்தகாரம் இருக்கப்படாது, இருட்டு ஒழியணும், வெளிச்சம் வரணும் நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். அதுதான் இன்னி வரைக்கும் ஒரு வருஷத்துல நம்மளுடைய மனசுல இருக்கக்கூடிய இருட்டெல்லாம் போறதுக்கு. ரொம்ப வருஷமா ஒரு ஆத்துல இருட்டு, அந்த இருட்டை வெளியில போகணும்னா ரொம்ப வருஷம் காத்துட்டு இருக்க ஒரே ஒரு அகல் தீபம் வைக்கிறா போதும். அந்த மாதிரி அந்தகாசத்தை வெளிச்சப்படுத்துவதற்குண்டான ஒரு தீபத்தை ஏற்றி நமஸ்காரம் பண்ணக்கூடிய கோலாகலமான ஒரு விழா திருநாள், குதூகலிக்கக்கூடிய ஒரு சந்தோஷம். அதனாலேயே சுவாமியை நமஸ்காரம். பகவான் கேதாரீஸ்வரரா அனுகிரகம் பண்றார். இன்னைக்குதான் அர்த்தநாரீஸ்வரரா திருவண்ணாமலையில உமையம்பிகைய கரம் பிடிச்சு தன்னுடைய உடம்புல பாதையை கொடுத்து அனுகிரகம் என்றார். அந்த காட்சியை பெரும் கார்த்திகை தீபத் திருநாள் அன்னைக்கு வெளியில வந்து காட்சி கொடுக்கிறார். இப்படியான ஒரு வைபவமா கோலாகலமா கொண்டாடக்கூடிய அந்த தினத்தை, தீபாவளி வைபவத்தை நாமும் நம்முடைய கிரகத்துல கொண்டாடுவோம். சுவாமியை பிரார்த்தனை பண்ணிப்போம். எல்லாருக்கும் எல்லா சௌபாகியமும் உண்டாகணும்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எல்லாருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சுவாமியினுடைய சரணத்துல பத்திரபுஷ்பம் சாத்துவோம். சுத்தம் பாகவதாசான்னம் சுத்தம் பாகீரதி ஜலம் சுத்தம் விஷ்ணுபத தியானம் சுத்தம் ஏகாதசி விரதம் அப்படின்னு பகவானுடைய நாமாவை நிறைய கோஷிப்போம். எல்லாருக்கும் சௌபாகியம். ஹர நம பார்வதி பதஜே, ஹர ஹர மகாதேவா.